வணக்கம். இந்தியால பிசினஸ் பண்ற ஒவ்வொருத்தரும் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. அதுக்கு பதில் தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
நேரடியா விஷயத்துக்கு வந்துடலாம். நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கு. அதாவது GST invoice இல்லாம நாம பொருட்கள் அல்லது சேவைகளை விற்க முடியுமா?
இதுக்கு ஒரே வார்த்தையில ரொம்ப நேரடியான பதில் என்னன்னா, முடியாது. இல்ல. GST சட்டப்படி இன்வாய்ஸ் இல்லாம விற்பனை பண்றது சட்டவிரோதம்.
அப்போ ஏன் இந்த ரூல் இவ்ளோ ஸ்ட்ரிக்டா இருக்கு? உங்க பிசினஸ்க்கு இது ஏன் இவ்ளோ முக்கியம்? வாங்க, அத பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த விஷயத்த நாம மூணு முக்கியமான தூண்களா பிரிச்சு பார்க்கலாம். மொத விஷயம், இது ஒரு சட்ட கடமை. நீங்க பண்ற ஒவ்வொரு சேல்க்கும் ஒரு டாக்ஸ் இன்வாய்ஸ் அல்லது பில் ஆஃப் சப்ளை கண்டிப்பா இருக்கணும். ரெண்டாவது, GSTக்கான ஆதாரம் இதுதான். Bill இல்லாம நீங்க ஒரு சேல் பண்ணா அது GST போர்ட்டல்லயே வராது, கணக்குலயே வராது. மூணாவது, இது உங்க கஸ்டமருக்கு ரொம்ப முக்கியம். அவங்க இன்புட் டாக்ஸ் கிரெடிட், அதாவது ITCய கிளைம் பண்ணணும்னா நீங்க குடுக்கற இந்த இன்வாய்ஸ் அவங்களுக்கு கண்டிப்பா தேவைப்படும்.
சரி, இப்ப நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வரோம். ஒருவேளை இந்த சட்டத்தை மீறினா என்ன ஆகும்? அதோட விளைவுகள் எப்படி இருக்கும்?
இந்த ஃபைன், பெனால்டி எல்லாமே CGST சட்டத்துல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்போனா GST சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களுக்கும் இதுதான் ரூல் புக்.
முதல்ல செக்ஷன் 122 பத்தி பார்க்கலாம். இது நேரடியா இன்வாய்ஸ் கொடுக்காம டாக்ஸ் ஏமாத்துறவங்கள பத்தினது.
நீங்க எவ்ளோ வரி ஏமாத்துனீங்கன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் மினிமம் 10,000 ரூபாய் அபராதம் கட்டியே ஆகணும்னு சட்டம் சொல்லுது. வரித்தொகை இதை விட கம்மியா இருந்தாலும் சரி, மினிமம் ஃபைன் 10,000 தான்.
சில நேரங்கள்ல இதோட தீவிரம் இன்னும் அதிகமாகும். நீங்க கட்ட வேண்டிய மொத்த தொகை ஒரிஜினல் வரியை விட 200% வரைக்கும் போக வாய்ப்பு இருக்கு. யோசிச்சு பாருங்க.
அடுத்து நாம செக்ஷன் 129 பத்தி பார்க்கலாம். நீங்க பொருட்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகும்போது இந்த விஷயம் எப்படி இன்னும் பெரிய சிக்கலா மாறுதுன்னு பாப்போம்.
சரியான இன்வாய்ஸ் இல்லாம உங்க சரக்கு டிரான்ஸ்போர்ட்ல இருக்கும்போது அதிகாரிகளுக்கு உங்க சரக்க தடுத்து விக்கிறதுக்கோ ஏன் பறிமுதல் செய்யறதுக்கோ கூட முழு அதிகாரம் இருக்கு. அதோட சேர்த்து கூடுதலா அபராதமும் போடுவாங்க. இதனால வர்ற பண நஷ்டத்தை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க வாங்க ஒரு நேரடியான உதாரணத்தை பார்க்கலாம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்க 50,000 ரூபாய்க்கு Bill இல்லாம ஒரு பொருளை விக்கிறீங்கன்னு வச்சுப்போம். இதுக்கு 18% GSTனா நீங்க கட்ட வேண்டிய வரி 9,000 ரூபாய். ஆனா நீங்க பிடிபட்டா அந்த 9,000 ரூபாய் வரியை மட்டும் கட்ட மாட்டீங்க. அது கூட செக்ஷன் 122 படி மினிமம் 10,000 ரூபாய் அபராதம், அப்புறம் லேட்டா கட்டுறதுக்கு வட்டி, இப்படி எல்லாம் சேரும். அப்போ மொத்தமா உங்க கையில இருந்து கிட்டத்தட்ட 20,000 ரூபாய்க்கு மேல போகும். உங்க சேல்ஸ் மொத்தமும் பெரிய நஷ்டத்துல முடியும்.
அதனால இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு சின்ன ஷார்ட்கட்டுக்கும் லாங் டேர்ம்ல ஒரு நல்ல பிசினஸ் நடத்துறதுக்கும் இருக்கிற வித்தியாசம் தான். நிறைய பிசினஸ் ஓனர்ஸ் கிட்ட ஒரு பொதுவான தப்பான அபிப்பிராயம் இருக்கு. இது கேஷ் சேல்ஸ் தானே, இதுக்கு எதுக்கு இன்வாய்ஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆனா இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு எண்ணம். கொஞ்சமா டாக்ஸ் மிச்சம் பண்றோன்னு கிடைக்கிற அந்த சின்ன லாபம் பின்னாடி வரப்போற பெரிய அபராதங்கள், சரக்கு பறிமுதல், சட்ட சிக்கல்கள், அப்புறம் உங்க பிசினஸ் மேல இருக்கிற நம்பகத்தன்மை இழப்பு, இது எல்லாத்தையும் ஒப்பிடும்போது ஒண்ணுமே இல்ல.
ஒரு இன்வாய்ஸுங்கிறது வெறும் சட்ட தேவை மட்டும் கிடையாது. அது உங்க செலவுகளுக்கான ஆதாரம். உங்க கஸ்டமர் அவரோட டாக்ஸ் கிரெடிட்டை கிளைம் பண்றதுக்கான ஆதாரம். நாளைக்கு ஒரு ஆடிட் வரும்போது உங்களை காப்பாத்துறதும் இந்த இன்வாய்ஸ் தான். எல்லாத்துக்கும் மேல உங்க பிசினஸ ஒரு நம்பகமான ப்ரொஃபஷனல் பிசினஸா காட்டுறதும் இதுதான்.